டெக்னாலஜி வளர வளர நாம நம்ம பிரைவசி இழந்துக்கிட்டே தான் இருக்கோம். எப்படின்னா மொபைல், லேப்டாப், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதாவது நாம நம்மளுடைய பிரைவசியான விஷயங்களை நம்மகிட்ட தான் பத்திரமா இருக்கு அப்படின்னு நாம நம்புற வரைக்கும். டெக்னாலஜியோட இன்னொரு இருண்ட பகுதி தான் ஹேக்கிங். அதை நாம தெரிஞ்சுக்கிற வரைக்கும், அதாவது பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து, ஐ மீன் நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. எங்கள் அக்காவோட கல்யாணம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நீ தான்ப்பா கூட இருந்து பார்த்துக்கணும். இதுக்கு தான் ரொம்ப ஓவரா ஆடக்கூடாதுங்கிறது. இப்போ பாத்தியா என்ன ஆயிடுச்சுன்னு?
நீ என்ன சின்ன பிள்ளையில கீழேயே விழுந்துருக்கியா?
விழுந்திருக்கேன்.
அப்புறம் என்ன மூடு.